இப்போ நாம் பார்க்க போகிறது 9th maths second chapter எடுத்துக்காட்டு 2.3 பார்க்க போகிறோம். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க பாருங்கள். 1/3 இன் சுழல் தசம விரிவை பயன்படுத்தி 1/27 என்ற விகிதமுறு எண்ணின் சுழல் தன்மையுள்ள தசம விரிவை காண்க. இதை பயன்படுத்தி 59 / 27 சுழல் தசம விரிவை காண்க. இப்போ என்ன கொடுத்துருக்காங்க? 3 பின்னம் கொடுத்துட்டாங்களா? ஃபஸ்ட்டு இப்போ 1/3 கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அது ஒரு ஒரு டேர்முமே நாம் வகுக்கணும். அந்த வகுக்கும் போது இதுக்கான தசம விரிவை வந்து எப்படி இதில் பயன்படுத்துறது அப்படின்றத பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா தசமங்களுடைய கால முறையை பயன்படுத்தி இதுக்கான எண் வரும். பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருந்தாங்க? 1/3. இப்போ 1/3னா 1 3ஆல் வகுக்கணும். சரிங்களா? இப்போது 1 விட 3 பெருசு. இப்போ வகுக்க முடியுமானா முடியாது. அப்போது புள்ளி வச்சு 0 ஆட் பண்ணிக்கலாம். இப்போ என்ன இருக்குது? 10 இருக்கா? 10 எத்தனை 3 இருக்குது? 3 3 இருக்குது. அப்போது 3 × 3 9. கழிச்சு என்ன வரும்? 1 வரும். புள்ளி இருக்கிறதுனால 0 ஆட் பண்ணலாமா? ஆட் பண்ணால் 10. 10 எத்தனை 3 இருக்குது? 3 இருக்குது. அப்போ 3 × 3 9. அதே போல் அடுத்து என்ன மீறும்? 1 மீறுமா? அதே போல் புள்ளி வச்சு 0 போட்டால் 10ன்னு வரும். 10 எத்தனை 3 இருக்குது? 9. அப்போது புள்ளிக்கு அந்த பக்கம் 3 3 3 எக்ஸட்ரா போயிட்டே இருக்கும். அப்போது இந்த 1/3ன்றது எப்படி எழுதலாம்? 0.33 இதே போல் எக்ஸட்ரா போயிட்டே இருக்குமா? இந்த மாதிரி கண்டினியூஸாக இருக்கிற நம்பர்ஸ் நம்ம எப்படி எழுதுவோம்? 0.3 பார்னு எழுதுவோமா? 3க்கு மேலே பார் போட்டு இருக்கணும்னா இதுக்கான மீனிங் வந்து 3 திரும்ப திரும்ப 3ன்ற நம்பர் வரும் அப்படின்றது இதுக்கான அர்த்தம். அடுத்த நம்பர் கொடுத்துருக்காங்க 1/27. அப்போ 1/27க்கும் சேம் இதே போல் நம்ம வகுக்கலாமா? அதுக்கு முன்னே என்ன பண்ணலாம்? 1/27 பிரிக்க முடியுமான்னா பிரிக்க முடியும். எப்படி பிரிக்கலாம்? 1/9 ஒரு டேர்ம்னும் 1/3 இங்கே மேலே என்ன நம்பர் கொடுத்துருக்காங்களோ அந்த நம்பரில் பிரிகிற மாதிரி முடிஞ்ச அளவுக்கு பார்த்துக்கோங்க. சரிங்களா? அப்போது 1/9 × 1/3, 1 1 பெருக்குனா 1, 9 3 பெருக்குனா 27 ஈக்குவல் 1/9 இன்ட்டு இப்போ 1/3க்கான ஆன்சர் நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 0.33 கண்டுபிடிச்சிருக்கோமா? ஏன் இந்த இடத்துல வந்து நம்ம 0.3 பார் போடலைன்னா 0.33 போட்டால் தான் எக்ஸட்ரா நமக்கு இங்கே கேன்சல் ஆகும். எக்ஸட்ரா அதுக்கப்புறம் நீங்கள் எத்தனை 3 வேணாலும் போட்டுக்கலாம் அப்படின்றது அர்த்தமே.
இப்போது இந்த 3ல் பெருக்கல்ல இருக்குது, இந்த 9 வகுத்தில் இருக்குது. இப்போ ரெண்டுமே 3 கேன்சல் ஆகுமா? இப்போது 9 எத்தனை 3 இருக்குது? 3 3 இருக்குது. இங்கே இந்த 0 அப்படியே வந்துடும். புள்ளி 3ல் எத்தனை 3 இருக்குது? ஒரு 3 தான் இருக்குது. 3ல் 1 தான் இருக்குது. 3ல் 1 தான் இருக்குது. 3ல் 1 தான் இருக்குது. 3ல் 1 தான் இருக்குது. சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்காக நான் 5 போட்டிருக்கேன். நீங்கள் ரெண்டையும் போட்டுக்கலாம், 3ம் போட்டுக்கலாம், இது உங்களோட விருப்பம். சரிங்களா? இப்போ அடுத்து 3 நாள் கேன்சல் பண்ணலாமா? 1 3 3 0 புள்ளி அப்படி வந்துடும். 1ல் 3 அடங்குமானா அடங்காது. அப்போ இங்கே 0 போட்டு இந்த 1 பக்கம் கொடுக்கும்போது 11ஆக மாறும். 11ல் எத்தனை 3 இருக்குது? 3 3 இருக்குது. 3 3 9, மீதி 2 இருக்குது. அப்போது 2 இங்கே வரும். 21ல் எத்தனை 3 இருக்குது? 7 3 இருக்குது. அடுத்து 1 1ல் 3 வராது. அப்போ 0 ஆட் பண்ணிக்கலாம். இந்த 1 அங்கே பக்கம் கொடுக்கும்போது 11 வருமா? 11ல் எத்தனை 3 இருக்குது? 3 3 இருக்குது. மீதி நமக்கு 2 வரும். அதே திரும்ப பக்கம் அடுத்து வந்து 1 1 வருமா? இப்போ இங்கே 3 3 வருதுன்னா 1 1 வரும். 21 7. அப்போ இந்த 0 3 7 0 3 7 கண்டினியூஸிங்காக வந்துகிட்டே இருக்கும் நமக்கு. 1 கூட பெருக்குன்னா அதுதான் கிடைக்கும். 0.037 037 037 இதே போல் வந்துட்டு நீங்கள் எக்ஸ்ட்ரா நம்பர் போட்டு வேணால் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அப்போது கண்டினியூஸிங்காக 3 நம்பர் திரும்ப திரும்ப வருதா? அப்போ 1/27 வகுத்தா நமக்கு என்ன கிடைக்கும்? 0.037 பார். இந்த 3 நம்பர் திரும்ப திரும்ப வருது, அதனால் பார் போட்டிருக்கோம். சரிங்களா? இப்போ அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? 59 / 27. இப்போ இது வகுக்கும் போது பாருங்கள், இது தகா பின்னமாக இருக்கா? இதை நம்ம கலப்பு பின்னமாக மாற்ற போகிறோம். மேலே இருக்க நம்பர் பெருசாகவும் கீழே இருக்க நம்பர் சின்னதாகவும் இருந்துச்சுன்னா அது தகா பின்னம். இல்லை மேலே இருக்க நம்பர் சின்னதாகவும் கீழே இருக்க நம்பர் பெருசாகவும் இருந்துச்சுன்னா அது தகு பின்னம். இப்போ இந்த தகா பின்னத்தை நம்ம கலப்பு பின்னம் மாற்றலாமா? மாற்றும் போது என்ன பண்ணலாம்? 59 வந்து 27ஆல் வகுக்க போகிறோம். 59ல் எத்தனை 27 இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 2 இருக்குது. அப்போது 2 27 54 கழிச்சா என்ன வரும்? 5 வரும். இப்போ நிறைய பேர் கலப்பு பின்னம் எப்படி எழுதணும்னு தெரியல அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கான அது எப்படி எழுதணும்னு முதல்ல பார்த்துக்கோங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு ஈவுன்ற நம்பரை எழுதணுங்க. அது கூட மேலே மீதிக்கான நம்பரை எழுதணும், கீழே வகுக்கும் நம்ம என்ன நம்பர் கொண்டு வகுத்தோமோ அந்த நம்பரை இங்கே எழுதணும். சரிங்களா? அப்போ ஈவு என்ன நமக்கு 5, மீதி சாரி ஈவு என்ன 2, மீதி 5. எந்த நம்பர் கொண்டு நம்ம வகுத்தோம்? 27. அப்போ இங்கே 27.
இப்போது இந்த கலப்பு பின்னத்தை எப்படி மாற்றி எழுதலாம்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு ரெண்டுத்துக்கும் இடையில வந்து ப்ளஸ் இருக்கிறதா அர்த்தம். அப்போ என்ன ஆகுங்க? 2 + 5 டிவைட் பை 27. இது போகணுன்ற அவசியம் இல்லை, உங்களுக்கு புரியணுன்றதே அந்த ஸ்டெப் நான் போட்டிருக்கேன். கலப்பு பின்னம் கொடுத்துட்டாவே இது ரெண்டுத்துக்கும் இடையில ப்ளஸ்ஸு ஈக்குவல். இப்போ ப்ளஸ்ன்னு வரும்போது 2 ப்ளஸ் அப்படியே வந்துடும். இந்த 5 பை 27 எப்படி எழுதலாம்? 5 இன்ட்டு 1 பை 27ன்னு எழுதலாமா? 1 இன்ட்டு 5னாலும் 5 தான், அதே சேம் தான், கொஞ்சம் பிரித்து இப்படி எழுதியிருக்கோம். ஈக்குவல் 2 + 5 இன்ட்டு 1 பை 27க்கு ஆல்ரெடி நம்ம மதிப்பு கண்டுபிடிச்சிருக்கோம். என்ன, இந்த மாதிரி நம்ம மதிப்பை நம்ம எடுத்து எழுதும் போது பார் போட்டு வர ஆன்சர் எழுதக்கூடாது. அதுக்கு முந்தின மதிப்பு என்ன மதிப்பு இருக்கோ அதை அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. அப்போ மதிப்பு என்ன? 0.037037 எக்ஸட்ரா இதே போல் வந்துட்டுருக்குமா? ஈக்குவல் 2 + 5ஐயும் 0.037037 பெருக்கினா நமக்கு என்ன மதிப்பு கிடைக்கும்? 0.185185185. இது எப்படி பெருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சைடில் வேணால் போட்டுக்கிறேன். 0.037037 வந்துட்டே இருக்கலாம். இது 5 கொண்டு பெருக்கணுமா? அப்போ 7 5 35, 35க்கு 5 மீதி 3, 5 3 15, 15 3 18. இங்கே 0 இருக்கிறதுனால 18 அப்படியே போட்டுக்கிட்டோம். அடுத்து 7 3 35, 5 அப்படியே போட்டுட்டா மீதி 3, 3 இன்ட்டு 5 15, 15 3 18. இங்கே வந்து 0 இருக்கு, 18 அப்படியே எடுத்துக்கிட்டோம். ப்ளஸ் இங்கே புள்ளியா, புள்ளி இங்கே 0. அப்போ 0.185185 இதே போல் அவங்க எக்ஸட்ரா வந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? இப்போது இந்த மதிப்பு கூட ரெண்டு நம்ம கூட்டணும். இப்போ கூட்டலாமா? கூட்டும் போது என்ன கிடைக்கும் நமக்கு? இது எப்படி கூட்டணும்னா 0.185 185 185 இதே போல் வந்துகிட்டே இருக்கா. இது கூட்டு 2 இங்கே முதல்ல தான் போட்டு கூட்டணும். சரிங்களா? புள்ளிக்கு இந்த பக்கம் போடக்கூடாது, புள்ளிக்கு இந்த பக்கம் தான் போடணும். இங்கே நமக்கு 0 இருக்கிறது அர்த்தம். இப்போ ஆட் பண்ணும்போது 2.185 185 185 இதே போல் நமக்கு எக்ஸட்ரா வந்துகிட்டே இருக்கும். இது எப்படி எழுதலாம் அப்படின்னா எக்ஸட்ரா போட்டுக்கோங்க நீங்கள். 2.185 பார். இதுக்கு அர்த்தம் இந்த 185 திரும்ப திரும்ப வரும் அப்படின்ற அர்த்தம் மீனிங். சரிங்களா?